வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணியில் இணைந்த முக்கிய கட்சிகள் மகிழ்ச்சியில் இபிஎஸ். வாங்க வீடியோவை முழுமையாக. அதாவது தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அனைத்து கட்சிகளும் தங்களது களப்பணிகளை தொடங்கிவிட்ட நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் தீவிர அரசியல் பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறன. மீண்டும் எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று திமுக ஒரு பக்கம் அதற்கான வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறதா. அந்த நிலையில்தான் மறுபக்கம் அதிமுக தலைமையிலான ஆட்சியும் தனது கட்சி வேலைப்பாடுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக உள்ளார் என்றும் அதற்கானத்தான் இன்று முதல் தனது சுற்றுப்பயணத்தை இபிஎஸ் அவர்கள் தொடங்கிவிட்ட நிலையில், இப்படி நிலையில் இந்திய ஜனநாயக கட்சி அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது என்றும், கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து பெரம்பலூரில் போட்டியிட்ட கட்சிதான் என்டிஏ கட்சி. இதில் அதிமுக இணைந்த பிறகுதான் தங்களது நிலைப்பாட்டில் அறிவிக்காமல் மௌனம் காத்து வந்ததும், இந்நிலையில் கோவையில் இபிஎஸ் நடத்தும் ரோடு ஷோவில் ஐஜேகேவினர் பங்கேற்பார்கள் என அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியானதாம். பாரிவேந்தரும் தெரிவித்துள்ளாராம். இந்த கூட்டணிக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாகத்தான் அமைந்துள்ளதாம். இந்த கூட்டணி வலு சேர்த்தால் தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிக பெருமையான வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கும் என்று நிலையில்தான் இது சந்தோஷமாக செய்தியாகவும் கூறப்பட்டு வருகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.